ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக. வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, ஒருவர் ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த ஜாதகத்தின் ராசியை எப்படி கண்டறிவது, அதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக ஜாதகத்தின்படி மிக அதிக நாட்கள் சுற்றும் கிரகம் சனி. ஏனென்றால் ஜாதகத்தின்படி சனிக்கு ஒரு கால் கிடையாது. அது ஒரு பெரிய கதை, அதை பற்றி பிறகு பார்ப்போம். இப்பொழுது விஷயத்திற்கு நேரடியாக வருகிறேன். ஒருவர் ஜாதகத்தின் ராசியை சந்திர கிரகத்தை வைத்துதான் கணக்கிட முடியும். ஏனென்றால் மிக அதிக வேகமாக ராசியை இந்த கிரகம்தான் கடக்கும். சந்திரன் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அதுவே அந்த ஜாதகத்தின் ராசியாகும். உதாரணமாக சில ஜாதகங்களை பார்ப்போம். இது பிரதமர் மோடியின் ஜாதகம். இதில் சந்திரன் எட்டாவது இடத்தில் உள்ளது. பிரதமர் மோடியின் ராசி விருச்சகம். அடுத்து இது சிவகார்த்திகேயன் ஜாதகம். இதில் சந்திரன் பத்தாவது இடத்தில் உள்ளது. இதன் ராசி மகரம். அடுத்து முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் ஜாதகம். இதில் சந்திரன் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. இதன் ராசி தனுஷ். இதுபோல ஜோதிட தகவல் பற்றிய நிகழ்ச்சிகள் வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள்.